என்ன மக்களே, TTFக்கு ரெடியா? டிக்கெட் டு ஃபினாலே வீக் வந்தாச்சு. நீங்க ஆளோட ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரியே தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பயங்கரமான பிசிக்கல் டாஸ்க்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்காங்களாம். பிளான் பண்ணி வச்சாலுமே இவங்க எக்ஸிக்யூட் பண்ணுமே ப்ரோ, எக்ஸிக்யூட் பண்ணாலுமே இவங்க எப்படி ஆட போறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு என்னெல்லாம் அதை பத்தி பேசியிருக்காங்க, TTF பத்தி ரிவீல் பண்ணியிருக்காங்கன்றதை மொத்தமாக பார்த்துருவோமா? ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்க BBTrackermani, Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 தமிழ்ல இன்னைக்கு என்னெல்லாம் நடக்கிருக்கு, TTF பத்தி, TTFல அப்கமிங்காக என்ன பிளான்ஸ்லாம் இருக்குன்றதை மொத்தமாக பார்த்துருவோம். ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக்கை தட்ட மாட்டீங்க. புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போலாமா? வீடியோக்குள்ள போகலாம் ப்ரோ. என்ன ப்ரோ என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, நான் தான் சொன்னல ப்ரோ, ப்ரோமோ 3 பார்த்துருக்கீங்களா? ஸோ ப்ரோமோ 3ல நம்ம அண்ணன் கேட்டாரா இல்லையா, ஒரே கேள்வி கேட்டார் நச்சுன்னு, யார் வந்துட்டு ஒன்றுமே பண்ணாமல் டிசர்வ்டு இல்லை TTFக்கு அப்படின்ற மாதிரி கேட்டாப்ல. எல்லாரும் ப்ரோ ஒருத்தர் இல்லாமல் எல்லாரும் திவ்யான்றாங்க. ரெண்டு பேரை சொல்லலாம் ஆக்சுவலி. இதுதான் வந்து ஒரு 4-5 டேக்கு போச்சு மக்களே. நம்ம விஜிஎஸ்ஸே வந்துட்டு டேய் யாரா நீங்க, ஏண்டா லூசுங்களாடா நீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க மாதிரி வச்சுட்டாரு நம்ம விஜிஎஸ். ஸோ 5 டேக்கு போயிடுச்சு. ஸோ எல்லாருமே ரெண்டு பேர் சொல்லணும். அதுல வந்து திவ்யா அவர்கள் வந்துட்டு யாரை சொல்றாங்கன்னா நம்ம கமருதீன் பேரை சொல்றாங்க, விக்கல் விக்ரம் பேரை சொல்றாங்க. அங்கதான் சண்டை ஆரம்பிக்குது பாத்துக்கோங்க. விக்கல் விக்ரம் தான் ஃபர்ஸ்ட் ஏந்திரிக்கிறாப்ல. ஃபர்ஸ்ட் ஏஞ்சி நம்ம திவ்யா பேரை சொல்லி ஒரு 5 நிமிஷத்துக்கு பேசுறாப்புல மனுஷன். திவ்யா வந்துட்டு ஒண்ணுமே பண்ணல சார், எதுவுமே இல்லை, அவங்க வந்துட்டு ரொம்ப கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் சொல்றேன். ஏன்னா முந்தானேத்து எபிசோட்லேயே நம்ம விக்கல் விக்ரம் சொல்லிட்டார் மக்களே, என்னோட டார்கெட் திவ்யா தான், திவ்யாவை தான் நான் டார்கெட் பண்ண போறேன், நான் அவங்கள தான் அடிக்க போறேன் அப்படின்றத ஓப்பனா ரிவீல் பண்ணிட்டாப்ல. ஸோ அந்த டார்கெட்டோட வெளிப்பாடு தான் இது, ஓகேங்களா? ஏஞ்சி சொல்லிட்டாரு. அடுத்து நம்ம திவ்யா அவர்கள் கவுண்டர் அட்டாக் கொடுக்கணும் இல்லையா, ஏஞ்சி நின்று கமருதீன் வந்துட்டு கேப்டன்சி டாஸ்க் தவிர எந்த டாஸ்க்குமே ஒழுங்கா பண்ணல சார்ன்றதை சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சொல்லுங்கப்பா, டாஸ்க் ஆடலை அதனால வந்துட்டு இதுக்கு டிசர்வ் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னா ஓகே. இவங்க வந்துட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க, இவங்க வந்துட்டு அது பண்ணல இது பண்ணல. சபரி வந்து நச்சுன்னு ஏஞ்சி நின்று ஒன்று சொன்னாப்ல, ஏஞ்சி நின்று ஒரு ஃபர்ஸ்ட் சொன்னாப்ல, அது காமெடியா இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ அதனால வேற ஒரு டேக் ரீடேக் போயிட்டு திருப்பி வந்துட்டு பண்ணாங்க. நம்ம சபரி என்ன சொன்னார்னா, நம்ம சாண்ட்ராவை பார்த்து ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸே அவங்க கணவருக்கு விட்டு கொடுத்தவங்க நம்ம சாண்ட்ரா, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து பெரிய விஷயமா எடுக்காது அப்படின்ற மாதிரி நம்ம சபரி அவர்களை அடிச்சு உடச்சிட்டாப்ல, ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்கள் நிறைய அடிச்சு வெடிக்க இதன் வெளிப்பாடு தான் வீட்டுக்குள்ள இன்னைக்கு நைட்டு சண்டை இருக்கே. என்ன ப்ரோ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பார்வதிக்கும் நம்ம சாண்ட்ராக்கும் சண்டை இருக்கு ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை இருக்கு, நம்ம திவ்யாவுக்கு விக்கல் விக்ரமுக்கு சண்டை இருக்கு. இன்னைக்கு நைட்டு கண்டென்ட் இருக்கு ப்ரோ, பயங்கரமான கண்டென்ட் இருக்கு. பட் எபிசோட்ல கண்டென்ட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, எபிசோட்ல வந்துட்டு இந்த ஒரு கேள்விதான், அந்த ஒரு கேள்விதான் ஃபுல்லா போகுது. பிளஸ் கேப்டன்சிக்கு நம்ம கமு மாமாவுக்கு ரோஸ்ட் இருக்கு, ஓகேங்களா? கமு மாமாவுக்கு வேற மாதிரி ரோஸ்ட் இருக்குப்ல. அதுக்கப்புறம் நம்ம கனி அவர்கள் எவிக்ஷன், இதுதான் நடக்குது. அப்புறம் நம்ம விஜேஸ் அவர்கள் ஆல் the best எல்லாருக்கும் வந்துட்டு நல்லா விளையாடுங்க, இண்டிவிஜுவலாக விளையாடுங்க, இண்டிவிஜுவல் கேம் தான் நடக்க போகுது, இண்டிவிஜுவலாக விளையாடுங்க அப்படின்றத நம்ம விஜேஸ் அவர்கள் சொல்லிட்டாப்ல. TTF task வாழ்த்துக்கள். இவனுங்க எல்லாருமே ப்ரோ சார் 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 அண்ணே அண்ணே நியூ இயர்ண்ணே, நியூ இயருக்கு இது வாங்கிட்டாங்க, கேக் வாங்கிட்டாங்க, இதை அமுச்சு விடுங்க, சாப்பாடு அமுச்சு விடுங்க, அதை அமுச்சு விடுங்க. ஏன்னா நியூ இயர் இல்லையா, கண்டிப்பாக கேட்கணும்ல, எல்லாத்தையும் கேட்க விஜய் அவர்கள் கண்டிப்பாக வரும், எல்லாம் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்ற சொல்லி முடிச்சிட்டாப்ல. இதுதான் இன்னைக்கு எபிசோட நடக்க போகுது. இன்னைக்கு தாறுமாறாக இருக்குது. நாம் இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்? வேற மாதிரி சம்பவங்கள் இருக்குது ப்ரோ. நீங்கள் எல்லாருமே திவ்யாவுக்கு பிஆர் இருக்குது, கானா வினோத்துக்கு பிஆர் இருக்குது, பார்வதிக்கு பிஆர் இருக்குன்றீங்க. இதில் சைலண்ட்டாக ஒருத்தவங்க பிஆர்னே தெரியாமல் சைலண்ட்டாக ஒருத்தவங்க மேலே வந்துட்டு இருக்காங்க. அது நீங்கள் யாருன்னு சொல்லி போன வீடியோவில் நான் கேட்டிருந்தேன். நீங்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணீங்க. அரோரான்னு ஒருத்தவங்க இருக்காங்க வீட்டுக்குள்ளே, ஓகேங்களா? அவங்கள ஸ்லோவாக சேனல் வந்துட்டு மேலே தூக்கிட்டு வராங்க. அதை யாரெல்லாம் கவனிக்கிறீங்கன்னு தெரில. என்னதான் அவங்க நல்ல பொண்ணு, நல்லா விளையாடுறாங்கன்னாலும் நரித்தனமாக ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க நம்ம அரோரா. கூட சேர்த்து வச்சுட்டு ஒரு விஷயத்த பண்ணிட்டு அந்த விஷயத்த அங்கே பேசாமல் வீக்கெண்டில் வந்து ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு பயங்கரமாக கிளவராக ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க அரோரா. அந்த கேம் நல்லதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது. பட் வெளியே இருக்க ஆட்கள், நிறைய பெரிய பெரிய ஆட்கள் அவங்கள பற்றி ட்வீட் போடுறது, அவங்கள பற்றி போஸ்ட் போடுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அதை பற்றி யாருமே பேசுறது இல்லை. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்லிட்டு இருக்கேன். அரோரா அவர்கள் மேலே வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஃபினாலே வீட்டுக்குள்ளே வந்து ஃபினாலேல டைட்டில் அடிப்பாங்களா அப்படிங்கன்னா டைட்டிலுக்குலாம் வாய்ப்பு இல்லை. பட் ஃபினாலேக்கு வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அடுத்து திவ்யா வருவாங்களா ப்ரோ, கானா வினோத் வருவாரா? ஸோ ஃபைனல் ஓட்டிங்கில் ஃப்ரைடே நிலவரப்படி யார் ஃபஸ்ட் இருந்தால் நீங்கள் எல்லாருமே கேட்டுருக்கீங்க. ஸோ அதையும் இங்கேயே இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஃப்ரைடே முடிவடைந்த நிலையில் யார் ஓட்டிங்கில் ஃபஸ்ட் இருந்தாங்கன்னா நம்ம திவ்யா அவர்கள் ஃபஸ்ட் இருந்தாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். கானா வினோத் அவர்கள் தான் ஃபஸ்ட் இருந்தாப்புல. ஸோ திவ்யா ஃபேன்ஸ் கோச்சிக்காதீங்கப்பா. ஸோ நீங்கள் மேலே வந்தீங்க, மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம கானா வினோத் அவர்கள் லீட் எடுத்து ஃபஸ்ட்டு பிளேஸில் பிடிச்சது நம்ம கானா வினோத் தான். கானா வினோத் ஃபஸ்ட் இடத்துல ஃப்ரைடே நிலவரப்படி Gana Vinoth first place. Second பிளேஸில் நம்ம திவ்யா அவர்கள். திவ்யாக்கும் கானா வினோத்துக்கும் 4000 ஓட்டுகள் டிஃபரன்ஸ். எப்படி 4000 ஓட்டுகள் டிஃபரன்ஸு. தேர்ட் பிளேஸில் நம்ம விஜே பார்வதி. டாப் 3 மட்டும் சொல்லிட்டேன்ப்பா, ஏன்பா ஃபுல்லாத்தையும் சொல்ல வேணாம்னு நீங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தனால சொல்லிட்டேன். ஃப்ரைடே முடிவடைந்த நிலையில் இந்த வாரம், போன வாரம் இல்லையா, இந்த வாரம் வந்துட்டு 3 பேர், கானா வினோத், திவ்யா மற்றும் பார்வதி. ஸோ இதுதான் ஆர்டரு. ஸோ டிக்கெட்டு ஃபினாலே தாறுமாறாக இருக்க போகுது ப்ரோ. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மாருதி சுசுக்கியெல்லாம் எடுத்துன்னு வந்து பார்க் பண்ணியிருக்காங்களாம். பழைய மாடலை தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே நிறுத்தாது தான். நிறுத்திட்டு பழைய தண்ணி, சாக்காடை தண்ணி, எல்லா தண்ணியும் ஊற்றுவாங்க. காருக்குள்ளே யார் அதிக நேரம் உட்காந்துருக்காங்களோ அவங்களுக்கு பாயிண்ட்ன்ற மாதிரி அந்த சீசன் 1 டாஸ்க் இருக்கு இல்லையா, அல்டிமேட்டில் பார்த்துருப்பீங்க, சீசன் 5ல பார்த்துருப்பீங்க. அந்த டாஸ்க்கை வைக்க போகிறாங்க. அதிகப்படியான வாய்ப்பு நிறைய 24/7 டாஸ்க் இருக்கான். வேற மாதிரி சம்பவம் போங்க ப்ரோ. எல்லாருமே திவ்யான்னு சொல்கிறாங்களே ப்ரோ, அப்போ திவ்யா டிடிஎஃப்ல ஆட மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் இருக்குது மக்களே. ஏன்னா இந்த இடத்துலயே வந்துட்டு இதை வந்துட்டு கேள்வியாக கேட்டு நம்ம விஜே அவர்கள் ஒரு எபிசோடையே இதுக்கு கொடுக்குறாருன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ளே 9 பேர் இருக்காங்க. எப்படி வீட்டுக்குள்ளே 9 பேர் இருக்காங்க? 9 பேரில் 9 பேரையும் டிடிஎஃப் ஆட வைப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. அதில் ஒருத்தவங்களை யாரையா உட்கார வைப்பாங்க. அது வந்து நாளைக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து டாஸ்க் லெட்டர் கண்டிப்பாக வரும். டிடிஎஃப் வந்துட்டு படிப்பாங்க. படிச்சுட்டு இதில் ஒருத்தவரை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி அவங்கள ஆட வைக்காம பண்ணணும். ஆடுறதுக்கு தகுதி இல்லை, அது அவங்களுக்கு போனாலும் இது கிடையாது, மக்கள் சப்போர்ட்டும் இருக்குது, எல்லாமே இருக்குன்றத நீங்கள் ஒரு மனதோட முடிவெடுத்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவங்க எல்லாருமே முடிவு எடுத்து என்ன பண்ணுவாங்க, ஒன்று பார்வதி பேரை சொல்லுவாங்க, இல்லை திவ்யா பேரை சொல்லுவாங்க. பார்வதி பேரை சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை, திவ்யா பேரை தான் சொல்லுவாங்க. ஏன்னா சண்டே எபிசோட்ல இந்த கேள்வியை நம்ம விஜேஸ் கேட்டதுக்கே எல்லாரும் திவ்யா பேரை சொன்னாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து திவ்யா பேரை சொன்னாங்கன்னா திவ்யா அவர்கள் TTF ஆட வைக்காம உட்கார வேண்டியதுதான் மற்ற 8 பேர். ஆனால் எனக்கு தெரிஞ்சு திவ்யா ஆடவே தேவையில்லை, ஓகேங்களா. பட் திவ்யா ஃபேன்ஸ்லாம் ப்ரோ நாங்கள் பார்க்கணும் ப்ரோ, எங்கள் அக்கா கேம் ஆடுறதை நாங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது ப்ரோ. இது ஒரு நல்ல இதுதான் ப்ரோ, ஏன்னா சிம்பத்தி ஓட்டு வரும் ப்ரோ, ஓகேங்களா. நீங்கள் வந்து சீசன் 7 எடுத்துக்கோங்க, நம்ம அர்ச்சனாவையும் விஜய் வர்மாவையும் ஆட விடாமல் ஒன்று பண்ணாங்க. அதனால அர்ச்சனாவுக்கும் விஜய் வர்மாவுக்கும் சிம்பத்தி ஓட்டு வந்துச்சு. ஸோ என்னப்பா ஒருத்தவங்களை இப்படி ஓரமாக ஓரம் கட்டி எல்லாரும் டார்கெட் பண்ணி உட்கார வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த சிம்பத்தி ஓட்டுன்றதும் வரும். ஸோ நீங்கள் அவ்வளோலாம் ஃபீல் பண்ணிக்க தேவையில்ல. சீசன் 5ல நிரூப் அவர்களுக்குமே அது நடந்துச்சு. எல்லாரும் ஒரு மனதோட முடிவு எடுத்து அந்த கருப்பு ரோஜாவை நம்ம நிரூப் கையில கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க. நீ வந்து ஹைட்டா இருக்க, வளர்ந்த மனிதனா இருக்க, பிசிக்கலா நீ வந்துட்டு உன்னை யாரும் டிஃபீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம நிரூப்பை உட்கார வச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரி யாரை உட்கார வைக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம திவ்யாவை. இதுதான் அவங்க பண்ற ஒரு பயங்கரமான முட்டாள்தனம்னு நான் சொல்லுவேன். உட்கார வைக்கணும்னா நம்ம கமருதீன், கானா வினோத், சபரி இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தவங்களை உட்கார வைக்கணும். அப்பா இந்த பொண்ணை போயிட்டு உட்கார வைக்கிறீங்களேப்பா, இந்த பொண்ணு மேல இருக்கிற காண்டு, கடுப்பு, வெறுப்பு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டு இந்த இதுல காட்டி உட்கார வைக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்றது அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த கேள்வி அவங்க கேட்டதே வந்துட்டு எனக்கு வந்துட்டு அதுக்காக தான்ன்ற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நாளைக்கு அது இருக்கும் மக்களே. ஏன்னா வீட்டுக்குள்ள 9 பேர் இருக்காங்க, 9 பேரையும் ஆட வைக்க மாட்டாங்க. அந்த கணக்கு கரெக்டா இருக்காது. 1 10 இல்லை 8, ஓகேங்களா, 12 அந்த மாதிரி தான் எடுத்துட்டு போவாங்க. 9 பேர் ஆட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருத்தரை ஜட்ஜா போடுவாங்க. எப்படி ஜட்ஜா அந்த டாஸ்க்குக்கெல்லாம் வந்துட்டு மேற்பார்வையாக அப்படியே பார்த்து கணக்காக இது கரெக்டாக இருக்கா அது கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு உட்கார வச்சிருவாங்க. அதுக்கு இந்த வேலையை நம்ம பிக் பாஸ் டீம் பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. திவ்யா ஃபேன்ஸ் மனம் உடைஞ்சிடாதீங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன் என்ன நடக்குதுன்றதை உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன், ஓகேங்களா. ஸோ கண்டிப்பாக திவ்யா அவர்களை ஜட்ஜ் ஆகிட்டாங்கன்னா திவ்யா இதுக்கு ப்ளஸ்ன்னு தான் சொல்லுவேன், ஓகேங்களா. திவ்யா அவர்களுக்கு இது பயங்கரமான ப்ளஸ் அமைய போகுது. இது மட்டும் நடந்துச்சுன்னா திவ்யாவுக்கு தாறுமாறான ஓட்டுகளை வந்து கப்பை தூக்கி இவங்களே திவ்யா கையில கொடுத்து போமா நீ தான் title winner, Bigg Boss 9 title வின்னர்னு சொல்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை வந்துட்டு யார் கையில கொடுத்து உட்கார வைக்கணும்னா கமருதீன் கையில தான் உட்கார வைக்கணும். ஏன்னா கமருதீன் தான் பயங்கரமா வந்துட்டு ஒரு வெறியில இருக்காப்புல, இப்போ நான் தான் அந்த TTF ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வெறியில இருக்காப்புல. ப்ளஸ் வந்துட்டு எஃப்ஜே மாதிரி ஆட்கள் யார் நல்லா TTF ஆடுவாங்களோ அவங்களாம் வெளியே வந்துட்டாங்க, ஓகேங்களா. ஸோ வந்துட்டு இப்போ பயங்கர ஃபிசிக்கல் இதில் இருக்கிறது சபரி அவர்களுக்குமே பெருசாக இது இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. கமருதீன் அவர்களுக்கு தான் வேற மாதிரி ஒரு ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ் இருக்கு. கமருதீன் இருந்தா தம்பி உட்காருப்பா நீ ஜட்ஜாரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடணும். நீங்க சொல்லுங்க, அந்த ஒருத்தரை உட்கார வச்சு ஜட்ஜ் ஆக்கணும்னா யார் ஆக்கணும்? நம்ம திவ்யாவையா, கமருதீனியா, கானா வினோத்தியா, விஜே பார்வதியான்றதை மறக்காம கஷ்டம் பண்ணுறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம வீடியோ ஷேர் பண்ணிட்டு அந்த ஐ பட்டனை தட்டி விட்டுருங்க. அடுத்த வீடியோ நாமினேஷன் வீடியோவில் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.